எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் நன்றி சொல்லணும்னு நினச்சேன். சிம்பு எல்லாருக்கும் சேர்த்து சொல்லிட்டாரு. ஒவ்வொருத்தரையாக ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப அழகாக சொல்லிட்டாரு. ஸோ அவர் சொன்னதை நான் வந்து அப்படியே ஒரு டிட்டோ போட்டு அதை ஃபாலோ பண்ணுறேன். கட் அண்ட் பேஸ்ட்னு எடுத்துக்கோங்க. நான் நன்றி சொல்லணும்னு நினச்சா நான் வந்து கே பாலச்சந்தர்கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும். அவர் தான் என்னை வந்து சினிமாக்குள்ளே வந்து வர்றதுக்கு காரணமாக இருந்தவர். அதை தாண்டி எனக்கு முதல் படம் கொடுத்த வீனஸ் கிருஷ்ணமூர்த்தி, தமிழில் கொடுத்த தியாகு சார், சத்யஜோதி தியாகு, மௌன ராகம் கொடுத்த வெங்கடேஷ், ஒவ்வொருத்தரையாக சொல்லிட்டு வரணும். ஸோ அது ரொம்ப நேரம் ஆகும். அதனால நான் வந்து ரெண்டே ரெண்டு பேருக்கு மட்டும் இங்கே நன்றி சொல்ல ஆசைப்பட்றேன். இந்த விழாவோட நாயகனான ஏஆர் ரஹ்மான் அவர்களுக்கு ரொம்ப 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 பெரிய நன்றி சார். வந்து நீங்கள் இந்த பண்ண அந்த மெலடி மெட்லி கேட்டேன், இவ்வளோ மியூசிக் கொடுத்துருக்கீங்க எனக்கு, ரொம்ப thanks. அதுவும் இந்த படத்தில் வேற நான் சொல்லிட்டு வரேன். இப்போ வந்து சினிமாவில் ஃபுல் சாங்ஸாக வைக்கிறது கஷ்டமாக இருக்குது, அட்டென்ஷன் ஸ்பேன் ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது, சொல்கிற நெரேட்டிவ் மாறிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் அவர்கிட்ட. அவர் அதை கேட்டு இந்த படத்தில் அஞ்சு பாட்டு தான் இருந்தது, ஒம்போதாக மாற்றிட்டார் அவர். Thank you Rahman, you make my film alive. Thank you very much. Kamal sir, நான் வந்து நான் சினிமாக்குள்ளே வரணும்னு ஆசைப்பட்ட போது கமல் சார் வந்து பார்த்தேன். அவர் கூட கொஞ்சம் பேசினேன். ஒரு நாளைக்கு வந்து அவர் வந்து அவரோட அண்ணா சாருஹாசன் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு இந்த பையனை வந்து மகேந்திரன் கிட்ட கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொன்னார். ஸோ சாரு அண்ணா வந்து மகேந்திரன் கிட்ட கூட்டிகிட்டு போனார். மகேந்திரன் சார் அப்போ தான் எனக்கு மகேந்திரன் சார் ரொம்ப பிடிக்கும். அது ஒர்க் பண்ணால் அவர் கூட ஒர்க் பண்ணணும்னு ஆசையாக இருந்தது. ஸோ அங்கே போயிருந்தேன். அவர் வந்து அப்போ தான் ஷூட்டிங்லேருந்து வந்திருந்தார். எங்கன்னா ஷிப்பில் ஷூட் பண்ணிட்டு வந்திருந்தார். சாருஹாசன் போய் சொன்னார், இந்த மாதிரி இந்த பையன் அப்படின்னாரு. அவர் அதெல்லாம் விட்டுட்டு, நீங்கள் நான் ஷிப் ஷூட்டிங்லேருந்து வந்துருக்கேன், கொஞ்சம் பியர்லாம் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிட்றீங்களா அவரை கேட்டார். ரெண்டு பேரும் உட்காந்து பியர் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக சான்ஸ் கொடுக்கல பரவாயில்ல, பியர் சாப்பிடுவேன்னா கேட்கவே இல்லை அவங்க. அதான் ரொம்ப வருத்தம். நான் மகேந்திரன் சார் கிட்ட சொன்னேன், இப்படி பண்ணிட்டீங்களே சார்னு. அவர் சொன்னார், நான் பண்ணதுலேயே மிக நல்லது உனக்கு இது மட்டும்தான் அப்படின்னாரு. திருப்பி கமல் சார்கிட்ட வந்தேன். அவர் வந்து ஒரு கையில் ஒரு புக்கு கொடுத்தாரு, ஒரு இங்கிலீஷ் புக்கு. இதை வந்து ஒரு வாரத்தில் ஒரு ஸ்க்ரீன் பிளேயை மாற்றி கொடு அப்படின்னாரு. நானும் ராஜா கிருஷ்ணமூர்த்தி கிட்டி ரெண்டு பேர்கிட்டையும் கொடுத்தாரு. ஸோ நாங்கள் போய் கிட்டி வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தார் அவர் சோழா ஹோட்டலில். எனக்கு வேலை கிடையாது, அதனால ரெண்டு மூணு நாளில் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு வந்து அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி இது ரெடியாக இருக்குன்னு. அவர் வந்து நீங்கள் டைம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாரு. பாரதி ராஜா கிட்ட போய் சொல்லு அப்படின்னாரு. நான் போய் பாரதி ராஜா கிட்ட இந்த கதை சொன்னேன், இந்த ஸ்க்ரீன் பிளே சொன்னேன். அவர் வந்து கேட்டுட்டு இன்னி வரைக்கும் வந்து அவர் என்னை கிண்டல் பண்ணுறாரு அந்த கதை சொன்னதுக்கு. நான் சொன்னது ஒரு எழுத்து அவருக்கு புரியாத மாதிரி நான் சொன்னேன், வேறு யாருமே இப்படி கதை சொன்னதில்லை அப்படின்னு சொன்னார். அப்போ தான் நினச்சேன், நான் வந்து வரணும்னா முட்டி மோதி நாமே வரணும்.
So அந்த அந்த ஸ்ட்ரகிள் போகும்போது தான் வந்து எனக்கு மு- ஒரு பெரிய ஓப்பனிங் வந்தது. கமல் சார் கூப்பிட்டு நாயகன் அழைச்சி நாயகன் பண்ண சொன்னார். So thank you sir, that was a big break. It liberated me. It அது வரைக்கும் ப்ரொடியூசர்ஸ் எப்படின்னா வந்து உனக்கு எதுவும் தெரியாது, நான் சொல்கிறது நீ பண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க கூட ஒவ்வொரு படமும் பேட்டில். பட் நாயகன் வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும், நீங்கள் செய்யுங்க அப்படின்னாங்க. ஸோ ஒரு டோட்டல் லிபரேஷன் எனக்கு கிடச்சிது. Thank you. I owe all the other films to you for giving me the break, and thank you again for giving me this film. And நிறைய தடவை கேட்குறேன், நிறைய பேர் கேட்குறாங்க இப்போ இன்டர்வியூ போகும்போதெல்லாம் எப்படி இருக்குது அவர் கூட வேலை செய்கிறதுக்கு தேர்ட்டி செவன் இயர்ஸ்க்கு அப்புறம் அப்படின்னு. எனக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியல. அவர் எப்போ எப்படி முதல் படத்தில் எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு எங்களுக்கு வந்து பொறுப்பு கொடுத்தாரோ அதே மாதிரி தான் அதுவும் கொடுத்துருக்காரு. And we have tried our best sir to do as well as we can. Thank you very much. I'm not saying எல்லாம் ஒவ்வொரு காஸ்ட் அண்ட் க்ரூ ஒவ்வொருத்தராக சொல்ல, but I think this film would not be the same without all of you, every one of you. Thank you very much. Thank you. Thank you.